My dear beautiful peoples in the world, good morning. அன்பானவர்களே, இளைஞர்களே, வாலிப பெண்களே, மெயினாக டூ கே கிட்ஸ், இது உங்களுக்கு உண்டான வீடியோ. நேற்று நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்ன சொல்லியிருப்பேன்? இறந்ததற்கு இறந்ததற்கு பின்பு, ஆமாம், அவர்களுடைய உறவினர்கள் இங்கே என்ன பண்ணுகிறார்கள் என்று நான் ஒரு வீடியோ போட்டேன். நேற்று நிறைய வீடியோ போட முடியல, இதாகிடுச்சு. சரி, அதை விட்டுரு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், கடன் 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 பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். எப்படி கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்? இலங்கை வேந்தன் என்கின்றவன் யார்? ராவணன், பத்து தலை ராவணன். அவனை வர்ணிக்கிறான் ஒரு கவிஞன். அவனுடைய ஒரு சூழ்நிலையில் அவன் கலங்கின போது கடன் பட்டார் நெஞ்சம் போல் அவன் கலங்கினான். அப்போ கடன் பட்டாருடைய நெஞ்சம் எவ்வளவு துக்கத்தில் இருக்கிறது. இப்படி தான் உன் அப்பா அப்பனுக்கு அப்பா, உங்கள் அப்பனுக்கு அப்பா, உங்கள் அப்பனுக்கு அப்பா எல்லாமே காலங்காலமாக கடன் வாங்கியே வாழ்ந்து வருகிறான். கடன் கொடுப்பதும் தவறு, கடன் என்னது கேட்பதும் தவறு, கொடுப்பதும் தவறு. இப்படிப்பட்ட ஒரு செயல் இன்றைக்கி எல்லாம் தற்கொலை பண்ணிக்கிறான். ஏன் பண்ணிக்கிறான்? கடன் கடன், பேங்க் மூலியமாக, அது மூலியமாக, இது மூலியமாக, நலம் மூலியமாக, ஆக்கிரமிப்பு, அது மயிர் மண்ணாங்கட்டி. நாலரை லட்சம் மு க ஸ்டாலின் வருவது நாலரை லட்சம் கோடி தான் கடன் வாங்கியிருந்தாங்க. இப்போ ஒம்போதரை லட்சம் கோடி ஆக்கி விட்டுருக்கிறாங்க. காலம் காலமாக அந்த காலத்தில் இந்த காலம் வரைக்கும் கடன் வாங்கி தான் ஒரு நாட்டையே காப்பாற்றுக்கிறான். நாடு நாசமாக போயிருக்குது. உன் வீட்டில் நீ கடன் வாங்குற, அதனால தான் உன் உன் குடும்பம் நாசமாக போகுது. தன்னல்காரன்ட்ட வாங்குறாங்க, அவன் வாங்க வந்தால் வீட்டு வீட்டுக்கார போய் நின்றுக்கிட்டு இல்லைன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி அவன் தூக்கிட்டு போய் உள்ளே வச்சு குமுறு குமுறுன்னு குமுறுறான். பேங்க்கில் ஏமாத்துறான், அங்கே ஏமாத்துற, வண்டி வாங்குற ஏமாத்துற, லோன் வாங்குற ஏமாத்துற, கடன் கடன் கடன். இதனால் உன் பிள்ளைகள் தற்கொலை செய்து கொண்டு சாவுகிறார்கள். ஒவ்வொருவனும் இங்கு செத்தான். தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வீதம் பேர் கடன் கொடுக்க முடியாமல், அதை அடக்க முடியாமல் ஆன்லைனில் செத்தான், அந்த லைனில் செத்தான், ரம்யா அடி செத்தான், இப்படி செத்தான், எல்லாம் செத்தான் செத்தான். நீ செத்து போட்டியாடா மயிறு, நீ வாங்கிட்டு வந்து நீ வாங்கி வச்சு போயிட்டு போனியே கடன், அது யார்? உன் பேரை, உன் பொண்டாட்டி, உன் புள்ள, உன் பிள்ளைக்கு பிள்ளையாடா அடைப்பான். இதை தான் நான் தடுக்க வேண்டும் என்று சொல்கிறேன். டூ கே கிட்ஸ், உன் அப்பா ஆத்தாலாம் வாங்கி வச்சுட்டு போயிட்டாலே கடன் எவன் அடைக்கிறது? அதுக்கு தான் சொல்கிறேன், எவனுக்கும் ஓட்டு பிரியாணி வாங்கி குவார்டர் பிரியாணி வாங்கி திருட்டு மூச்சு வாங்குது எனக்கு. தயவு செய்து மாற்றம் தானாக வருவாது, தானாக வருவாது, நீயாக தான் கொண்டு வரணும். நீ தான் அந்த மாற்றத்தை தர வேண்டும். முதல்ல உன் அப்பா ஆத்தால கடன் வாங்கி வச்சிருக்காங்களே, உன்னை தற்கொலை செய்து கொள்வதற்கு தூண்டுகிறார்களே, நீ ரோட்டில் நட முடியாத அளவுக்கு கடன் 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 பட்டார் நெஞ்ச போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்பது போல. ஆமாம், பாரதி சொல்கிறான், தனி ஒரு மனிதனுக்கு என்னது சாப்பாடு இல்லைன்னா ஜகத்தை அழிப்பேன்றான். யாரு? பாரதி சொல்கிறான். அச்சம் தவிர அச்சம் தவிர என்கிறான், ரவுத்திரம் கொள் என்கிறான், கோபம் கொள் என்கிறான். புரட்சி கவிஞன் பாரதி சொன்னாயா, ஏன்னா பிச்சைக்கார பசங்களை பாரதி ஃபோட்டோ வச்சுன்னுக்கிற, பாரதி சொன்ன மாதிரி வாழ மாட்டியா? தைரியமாக வாழ மாட்டியா? அச்சம் தவிர்க்க மாட்டியா? ரவுத்திரம் கொல்ல மாட்டியா? உன் அப்பனும் ஆத்தாலும் கோட்டலும் பிரியாணியை வாங்கி தின்னுட்டு உன்னை ரோட்டில் அடிமையாக கொத்தடிமையாக பிச்சை எடுக்க விட்டுட்டானே, அது தடுக்க மாட்டியா?